விழுப்புரம் மேற்கு தெரு அண்ணா திடலில் நகர அதிமுக சார்பில் தி.மு.க அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தொகுதி வக்கீல் பிரிவு செயலாளர் ராதிகா செந்தில் தலைமை வகித்தார். நகர செயலாளர் ராமதாஸ் கூட்டத்தை தொடங்கி வைத்து தொடக்க உரையாற்றினார். மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணை செயலாளர் செங்குட்டுவன், முன்னாள் நகர செயலாளர் ஜானகிராமன், மாவட்ட எம். ஜி. ஆர். மன்ற தலைவர் தனுஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர துணைச் செயலாளர் வக்கீல் செந்தில் அனைவரையும் வரவேற்றார். கொள்கை பரப்பு மாநில துணைச் செயலாளர் கோபி காளிதாஸ் சிறப்புரையாற்றினார். இதில் நகர்மன்ற கவுன்சிலர் கோல்டு சேகர், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல செயலாளர் ஜெகதீஸ்வரி சத்யராஜ், நகர அவைத்தலைவர் பால்ராஜ், பொதுக்குழு உறுப்பினர் பன்னீர்செல்வம், வக்கீல் சுபாஷ், நகர நிர்வாகிகள் கழுவு, குணா, ஹைதர் ஷெரீப், ஜாகீர், அன்பு, சிவா உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.